ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். வாங்க மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ நெய் மீன் எடுத்து வச்சுருக்கேன். இதை எப்படி குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். அதுலேயே தக்காளியும் நல்லா பிணைஞ்சு விட்டுட்டேன். அதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கேன், ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ மல்லித்தூள் போட்டுக்கலாம். நான் இந்த ஸ்பூனுக்கு மூணு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா மற்ற குழம்பு வைக்கிறத விட இந்த மீன் குழம்புக்கு மட்டும் கொஞ்சம் மசாலா அதிகமாக சேர்த்துக்கணும், புளிப்பும் அதிகமாக சேர்த்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டு கையாலேயே இப்படி கிண்டி விடுங்க. தக்காளியெல்லாம் நல்லா கரைச்சி விட்ருங்க. என்ன கையாலேயே கரைக்கிறேன்னு பார்க்காதீங்க. அந்த காலத்துலலாம் இப்படி தான் கையால் கரைச்சி வைப்பாங்க. கையால் கரைச்சி வச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும்ன்ட்டு. உப்பு செக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, வெந்தயம், ஜீரகம் போட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு, வெந்தயம், ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வணக்கிக்கோங்க.
இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ கூட்டி வச்சுருக்க குழம்ப இதோட ஊற்றிக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், புளியோடு சேர்த்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். தக்காளியும் அதோட சேர்த்தே கரைச்சிட்டேன். இப்போ தாளிப்பில் ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டே போட்டோம்னா மீன் வந்து கரைஞ்சிரும். அதனால் அந்த புளியோட பச்சை வாசனை, மசாலோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம மீனை போட்டுக்கலாம். மீனை போட்டு கடைசியாக தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். சரி, இப்போ கொதி வரட்டும் பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், புளியோட புளி நல்லா கொதி கொதிச்சு மசாலாலாம் நல்லா பச்சை வாசனை போய் நல்லாயிருக்கு. இப்போ நம்ம மீன் துண்டை போட்டுக்கலாம். இப்போ எல்லா மீனையும் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா மீன் நல்லா வேகட்டும். நம்ம இறக்கறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ மீ மீன் வேகட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் போட்டு மீன் கொஞ்சம் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கோங்க. ஊற்றியாச்சு. மேலால மட்டும் கிண்டி விடுங்க, இல்லைன்னா மீன் குழஞ்சிரும். கொதிக்கும் போது சரியாக வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.